கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனம். என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்றார். எனது அன்பு இறை மக்களே, இந்த நாளிலே ஈராயிரத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி ஒரு பவனி சென்றதை இந்த நாளிலே நாம் அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இயேசுவானவர் பல முறை எருசலேமுக்கு சென்றாலும் இந்த பவனியாக சென்றது, கழுதின் மேல் சென்றது, மக்களோடு சென்றது, ஒதுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட மக்களை மையப்படுத்தி செய்த இந்த ஊர்வலம் இது நான்கு நற்செய்தி நூல்களிலும் இது இடம்பெறுகிறது. அப்போ ஆலயம் என்பது மக்களுக்காக, மக்களுக்காக ஆலயம் கிடையாது. மக் ஆலயம் என்பது மக்கள் வழிபடுவதற்காக, மக்கள் ஆண்டவரை அவர்களுக்கும் உறவை ஏற்படுத்திக் கொள்ளுகிற ஒரு கருவியாக. இது யூதர்கள் தவறான முறையிலே இந்த ஆலயத்தை பயன்படுத்துவது. இது சகல ஜனங்களுக்கும் ஜப வீடு. இது மக்கள் மக்களுக்கு இது பொதுவான இடம், கடவுளை தொழுது கொள்ளுகிற இடம். இதை நீங்கள் கள்ளர் குகையாக்கிறீர்கள் ஆக்கியிருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் அவர்களை விரட்டி அடிப்பதற்காக இந்த ஊர்வலத்தை அவர் செய்கிறார். இப்போதும் பல திருச்சபைகளிலே கள்ளர் குகை நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கள்ளர் குகை என்பது மேலே வெள்ளடிக்கப்பட்ட கல்லறையாக, உள்ளே பிணங்கள் உள்ள எலும்பு கூடுகளாக உள்ள இருக்கும். அதனால இது எப்போதும் ஆலயம் என்பது ஆண்டவரை தொழுது கொள்வதற்கும் வருத்தத்திலும் துன்பத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிற மக்கள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்து பயன்பெறுகிற ஆலயமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த ஊர்வலத்தை இயேசு கிறிஸ்து செய்து காட்டினதை இப்போதும் திருச்சபையாக நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கு திருச்சபை இருக்கிற காரியங்கள், ஆண்டவருக்கு விரோதமான செயல்பாடுகள் திருச்சபைகளில் இருக்கும் என்று சொன்னார்.
இதையெல்லாம் நாம் கலைந்து இயேசு கிறிஸ்து எப்படி சகல ஜனங்களுக்கு இது ஜெப வீடு என்று குறிப்பிடுகிறாரோ அதை மையப்படுத்தி நாம் திருச்சபையை நடத்துவோம், திருச்சபையை பயன்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.